Hi hello beautiful souls, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் சூப்பராகவும் அழகாகவும் ஒவ்வொரு நாளும் கொண்டாடி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு பதிய வைங்க, உங்கள் மைண்டுக்கு பதிய வைங்க. எப்பயுமே என்னோடய ரீடிங் வந்து ஜென்ரல் ரீடிங் தான் நான் போட்டு பார்த்துருக்கீங்க நீங்கள். இன்றைக்கி நிறைய பேரோட ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் மூலமாக இந்திய யூடியூப் வரலாற்றில் முதல் முறையாக என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் லவர்ஸ்க்காகவும் பிரிந்த தம்பதியினர் அவங்களுக்காகவும் ஸ்பெஷலான ரீடிங் இன்றைக்கி பார்க்க போகிறோம். லவ் தானுங்க பேஸ் எல்லாத்துக்குமே. அது லவ் லைஃபாக இருக்கட்டும், ஃபேமிலி லைஃபாக இருக்கட்டும். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி பீப்புளுக்கும் என்னோட இந்த ரீடிங் செட் ஆகுங்க. கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுக்கான யூனிவர்ஸோட கைடன்ஸ் கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் இருக்கும், நம்பிக்கையோடு பாருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி, universal divine tarot card reader, healer, meditator and மோட்டிவேட்டரும் கூட. ஆஸ் யூஷுவல் பார்க்குறவங்க ஒரே ஏஜும் ஒரே எனர்ஜியும் கிடையாது, ஒரே வைப்ரேஷனும் கிடையாது, ஒரே ஃப்ரீக்வன்சியும் கிடையாது, அவங்க சந்திச்சிட்ருக்கிற பிரச்சனையும் ஒரே மாதிரி கிடையாது. ஸோ இது ஜென்ரல் ரீடிங் தான். ரெசனேட் ஆச்சுன்னா அது உங்களுக்கான ரீடிங், இல்லைன்னா இது வேறு ஒருத்தவங்களுக்கு ஃப்ரீயாக விட்டுருங்க. இன்றைக்கி நம்ம வந்து அழகான மெசேஜஸ் பார்க்க போகிறோம். உங்களுடைய பார்ட்னர் உங்களுடைய பார்ட்னர் உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் லவ் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இடையில பேசிக்கிட்ட சில எக்ஸ்ப்ரெஷனாக கூட இருக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு தெரியாமல் உங்களை பற்றி சொல்ல நினச்சி சொல்லாமல் விட்டுருக்க சில விஷயங்களும் நம்ம பார்க்க போகிறோங்க. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போக போகுது டாபிக். ஏன்னா இன்றைக்கி நான் வந்து புதுசாக நான் இந்த கார்டு வந்து உங்களுக்கு லவ் ரீடிங்க்காக, லைஃப் ரீடிங்க்காக ஸ்பெஷலாக எடுக்க போகிறேன். இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரலாக பார்க்குற எல்லாருக்குமே வந்து ரெசனேட் ஆகும். என்ன வந்துட்டுருக்கு உங்களோட பார்ட்னர் மைண்டில் என்ன வந்துட்டுருக்கு, ப்ளஸ் ப்ரெசண்ட்டில் நம்ம வந்து இப்போ டேரட் எனர்ஜி கார்டில் கார்ட்ஸை எடுக்க போகிறோம். அதுலேருந்து உங்களோட பாஸ்ட், ப்ரெசண்ட் அண்ட் வந்து ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது, இந்த மாதிரி எனர்ஜிஸ்லாம் நம்ம இந்த டேரட் கார்டு மூலமாக பார்க்க போகிறோங்க. கடவுளை நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன். உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா ரெசனேட்டட் அப்படின்னு சொல்லி கூட கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இப்போ கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணியாச்சு, கார்ட்ஸ் எடுக்க போகிறோங்க. இது வந்து என்னென்னா, லவ்வர்ஸ் நிறையா பேர் வந்து கேட்டே இருக்காங்க, தனியாக செப்பரேஷனாக இருக்கேன் நான், நோ கான்டாக்ட் ரீடியோ வீடியோ போடுங்க, எங்க நாங்கள் எப்போ சேருவோம், அந்த மாதிரிலாம் நிறையா கேட்குறாங்க. ஸோ இவங்களுக்குன்னு செப்பரேட்டாக ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. டிவைன் கிட்டேருந்து வந்த உத்தரவு. ஸோ போடலான்னு சொன்னதுக்கப்புறம் மறுப்பு என்னங்க, போட்டாச்சுங்க. இது வந்து டீ லீஃப் கார்ட்ஸு. இதுலேருந்தும் வந்து நிறையா மெசேஜஸ் வந்து நமக்கு வந்து கைடன்ஸாக வருங்க. அது ஆஸ் யூஷுவல் பார்க்குற ரெகுலராக என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த டேரட் ரீடிங் பேஸ் பண்ணி தான் இந்த ரீடிங் வரும், இந்த ரீடிங் பேஸ் பண்ணி தான் மிச்ச கார்ட்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று அலைனாக வருங்க. நான் சொல்கிறது கரெக்டு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமும் ஒவ்வொரு கார்டும் கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக தான் எல்லாம் வரப்போகுதுங்க. இப்போ கார்டு எடுக்கிறது மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ரீடிங்குள்ளே போகும்போது அப்படியே ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிடலாங்க. இப்போ டேரட் ரீடிங்லேருந்து சில எனர்ஜிஸ் எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய கார்ட்ஸ் என்ன அப்படின்னா எடுத்து வைக்கிறதாங்க. அதுக்கப்புறம் லவ்வர்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் வந்து பிரிஞ்சிட்ருக்கிறீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க, எப்போ சே சேர்றது அப்படி எல்லாம் அப்படியே கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? எல்லாமே டிவைன் டைமில் கண்டிப்பாக நடக்குங்க. செப்பரேஷன் கூட ரொம்ப நல்லதுதாங்க. எப்பயுமே ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து அவைலபிளாக இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து ஒரு வேல்யூபிள் இல்லாமல் போயிடுங்க. சில சமயம் சில பிரிவுகள் வந்து நம்ம வாழ்க்கைக்கு அனுமதி அனுமதிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தாங்க எல்லாருமே இருக்கோம். அப்போ தான் நம்மளுடைய அன்பு எவ்வளோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரெண்டு பேருக்குமே அந்த காதலுடைய ஆழம் வந்து புரிய வைக்குங்க. ஒரு பிரிவில் தாங்க நிறையா விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. சில பேர் அந்த பிரிவையே பயமாக எடுத்துக்குவாங்க, எங்கே நம்மளை மறந்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு சில பேர் வந்து போவாங்க. பட் வந்து ஜென்ரலாக பார்க்கணுன்னா பிரிவு அப்படிங்கிறது வந்து ஒரு காதல், உண்மையான காதலை வந்து உண்மையாகவே பிரிக்காதுங்க. அது மேன்மேலும் இன்னும் வந்து ஒரு அதிகமான ஒரு அன்பை தாங்க கொடுக்கும். அந்த பிரிவில் தாங்க ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பேசிக்கிட்ட விஷயங்கள், போன இடங்கள், பகிர்ந்துக்கிட்ட விஷயங்கள், இது எல்லாமே வந்து ஞாபகத்துக்கு வரும். பிரிவு தாங்க முடியாதுங்க, சீக்கிரம் ஓடி வந்துடுவாங்க உண்மையான காதலாக இருந்தால். ஸோ பிரிவாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிவாக இருந்தீங்க அப்படின்னா டிவைன் டைமில் கண்டிப்பாக சேருவீங்க. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம ரீடிங்குள்ளே போகணுங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நம்மளோட number card guidance, angel number card guidance, இது ரொம்ப முக்கியமாக ஃபைனல் டச்சாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு பாசிட்டிவிட்டியான கார்டு, என்ன நம்ம வந்து லைஃபுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான கார்ட்லேருந்து என்ன மெசேஜ் உங்களுக்கு இன்றைக்கி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அழகான விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி உண்மையிலே இவங்க இவ்வளோ கார்ட்ஸ் எடுத்து நான் ரீடிங் பண்ணதே இல்லை. லவ்வர்ஸுங்கும்போது எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இவ்வளோ கார்டை எடுத்து ரீடிங் போடு அப்படின்னு டிவைனோட உத்தரவுங்க. ஓகே, எடுத்தாச்சு, கார்ட்ஸ் எடுத்தாச்சு. இன்னும் வந்து நம்பர் கார்டு மட்டும் நம்ம என்ன எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபைனல் முடிஞ்சுதுங்க. எல்லா கார்ட்ஸையும் அலைன் பண்ணி வச்சு நம்ம படிக்க வேண்டியது தான். கார்டு என்னென்ன வந்திருக்கு. நீ வந்து நான் வந்து பன்னீர் மாதிரி சாஃப்ட் நேச்சராக உங்கள் person இருக்கலாம். நீங்கள் வந்து சில்லி மாதிரி ஒரு என்னென்னா ஒரு காரசாரமாக இருக்கலாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் அந்த லைஃப் வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் பார்ட்னரே சொல்கிறாங்க. நான் வந்து சாஃப்டாக இருந்தாலும் நீ வந்து கடுமையாக இருந்தாலும் நீ எனக்கு எப்பயுமே வேணும். நம்ம ரெண்டு பேருக்குள்ளே அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் நீ எனக்கு அழகான ஒரு சில்லி மாதிரி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான உங்கள் அவங்க காதில் வெளிப்படுத்துகிறாங்க.
எனக்கு வந்து நான் உன்னோட பிக் ஃபேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிக் ஃபேனை சுற்றி அந்த காத்தாடி அந்த ரெக்கை சுற்றிட்டே இருக்கிற மாதிரி, அந்த அழகான மணியை சுற்றி அந்த ரெக்கை சுற்றுற மாதிரி உங்களை சுற்றிட்டே இருக்கான் அவங்களோட மனசு. உங்களுக்கான அவங்க ஃபேன், உங்களோட அடிமை அப்படிங்கிற மாதிரியே அவங்க வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருக்கலாம் அல்லது சொல்லாமல் மறைத்து வைத்திருக்கலாம். அடுத்த கார்டில் என்ன வருது அப்படின்னா, எப்படி வந்து சூரியனுக்கு ஒரு ஹார்ட் அப்படிங்கிறது இந்த பூமி அப்படிங்கிற மாதிரி என்னோட ஹார்ட் அப்படிங்கிறது நீ தான் அப்படிங்கிறது. என்னங்க ஒரே அன்பு மழையாக இருக்குது, ஒரே ரொமான்டிக்காக இருக்குது. வரிசையாக வர எல்லா கார்ட்லேயுமே அவங்களோட அன்பை தாங்க சொல்கிறாங்க. சொல்ல மறைச்ச விஷயம் இல்லை சொல்லி இருக்கலாம், அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் வருது. நீ you are a cutie pie அப்படிங்கிறாங்க. நீ என்னோட செல்லம் அப்படிங்கிறாங்க. அழகான செல்லம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கொஞ்சுறாங்களே. ஆழமான காதல், உங்கள் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க. அதான் கார்டில் பயங்கரமாக வந்து வெளியில் வருது. அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஜென்மத்துலேயும் நான் உன்னை காதலிப்பேன், இந்த ஜென்மம் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஜென்மத்துலேயும் நான் உன்னை அழகாக நேசிப்பேன். ஏன்னா அவ்வளோ உன்னை எனக்கு பிடிக்கும், எந்த ஜென்மத்துலையுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஒவ்வொரு ஜென்மத்துலேயும் உனக்கான ஒரு லவராகவோ கணவராகவோ வந்து உன்னை நேசிச்சு கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசையாக பாசமாக சொல்கிறாங்க. அடுத்தது வந்து எப்படி வந்து ஒரு ஹார்ட்டுக்கு வந்து ஒரு பீட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமோ, என் வாழ்க்கைக்கு நீ அப்படிங்கிறது முக்கியம். எனக்கு ரொம்ப கேக் பார்க்கும்போதே அந்த ஒரு லவ்வோட எமோஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நானே சந்தோஷப்படுறேன், நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. இதெல்லாம் வந்து அவங்க கார்ட் மூலமாக வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அவங்களோட லவ் வந்து உண்மையிலே இருக்குது, நீங்கள் இல்லாமல் அவங்களால இருக்க முடியல அப்படிங்கிறதான் வித வித விதமாக கார்டு மூலமாக அழகாக சொல்கிறாங்க. அவங்களோட லவ் வந்து உண்மைங்கிறத நிறையா இடத்துல ப்ரூஃப் பண்ணுறாங்க. டேரட் எனர்ஜி என்ன சொல்லுது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பயங்கரமான ஏதோ ஒரு பெயின்ஃபுல் சுச்சுவேஷனில் இருக்கீங்க ரெண்டு பேருமே. நோ கான்டாக்டில் இருக்கலாம், பிளாக்ல போட்டு போயிருக்கலாம், ஏதோ சண்டை சச்சரவு, ஆர்கியூமெண்ட், பெரிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சிருக்கலாம். ஏதோ ஒரு விஷயங்க தவறுதலாக உங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் வந்து உண்மையாக வந்து வெளிப்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தினால ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சு மன வலியோடு இருக்கீங்க. யார் பேசுறது யார் ஆரம்பிக்கிறதுன்னு முடிவு பண்ணாமல் இருக்கீங்க. ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுங்க. இப்போ வந்து பழசில் நடந்த எந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்க்குறீங்க. அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் பழசில் நடந்த நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயங்கள், தருணங்கள் இதெல்லாமும் யோசிச்சு பார்க்குறீங்க. இந்த விஷயம் வந்து இப்படியே போயிட்டுருக்குமா, இது வந்து இந்த காதல் ஒன்று சேருமா சேராதா, இந்த மாதிரி நிறைய ஒரு கன்ஃபியூஷனுங்க. நம்ம இவ்வளோ நாள் பழகுன விஷயம்லாம் வந்து உண்மை இல்லையா, எப்படி அவங்களால இப்படி வந்து பேசாமல் இருக்க முடியும், ஏன் இப்படி இருக்காங்க, அவங்க ஏன் இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனக்குமுறல் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு மனக்கலக்கத்தை ஏற்படுத்துதுங்க. உங்களால் ப்ரெசென்ட்டில் இருக்கவே முடியல அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ ப்ரொப்போசல் மாதிரி திரும்ப அவங்க வராங்க. அழகாக லவ்வை கொண்டு வராங்க. ஒரு புதிய க்ரியேட்டிவிட்டியோட உங்கள் பாசத்தை. ஏற்கனவே ஏதாவது வந்து உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா, ஒரு பொட்டென்ஷியல், ஒரு பவரோட புதிய ஆரம்பமாக, புதிய ப்ரொப்போசலாக உங்கள் காதல் வாழ்க்கை வளரப்போகுதுங்க. அது பூத்து குலுங்க போகுதுங்க. அழகாக செழிப்பாகவும் வளரப்போகுதுங்க. இது வரைக்கும் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. விட்டு கொடுத்து போகிற தன்மையை ரெண்டு பேருமே வந்து புரிஞ்சுக்குவீங்க. ஏன் அப்படின்னா நல்ல ஒரு கார்டு தாங்க இது. ஓ, மெஜிஷியன் வந்திருக்காங்க. நீங்கள் வந்து நினச்ச விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுறவங்கங்க. நீங்கள் வந்து காதல் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து விட்டு கொடுக்காம இருக்கீங்க. அதனால தான் இந்த காதல் வந்து உங்களுக்கு வந்து கை கூட போகுது. எவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறமும் இந்த காதல் கை கூட போகுது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ பிரிவு வந்தாலும், எவ்வளோ சண்டை வந்தாலும் இந்த காதல் வந்து என்னுடையது, எனக்கானது, அது வந்து சரியான நேரத்தில் வந்து சேரும், அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மெஜிஷியன் நீங்கள் அந்த ஒரு வேர்ட்ஸை வந்து நீங்களே க்ரியேட் பண்ணுறீங்க. அந்த ஒரு வரத்தை நீங்களே க்ரியேட் பண்ணுறீங்க. அதுவும் வந்து உங்களோட லவ் லைஃப் வந்து இப்போ தேங்கி கிடந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தால் வேகமாக பாருங்கள், அதி வேகத்தில் குதிரை வேகத்தில் பறந்து வருது. அவங்கக்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வரலாம், அவங்கக்கிட்டேருந்து ஒரு மன்னிப்பு வரலாம், அவங்கக்கிட்டேருந்து ஒரு ப்ரொபோசல் வரலாம். இந்த காதல் வாழ்க்கையை வந்து சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்க கொண்டு வரலாங்க. ஏதாவது சும்மாவே அவங்க பேசலாம், என்ன என்ன டைம் ஆச்சு அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து பிரிந்திருக்கிற தருணங்கள் எல்லாம் அவங்கள பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. இவங்க என்ன செய்வாங்க, என்ன பண்ணிட்டு இருப்பா, பாவம் அவள் தனியாக என்ன பண்ணிட்டு இருப்பா, இந்நேரம்லாம் என்கிட்ட பேசிகிட்டு இருப்பாளே, இந்நேரம் சாப்பிட்ருப்பாளோ சாப்பிட மாட்டாளோ, அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்களா, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே, வீட்டுக்கு ஒழுங்காக வந்துட்டாங்களா, சாப்பிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கவலை வந்து ரெண்டு பேருக்குமே இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் காதல் வாழ்க்கை வந்து ஒரு அழகான ஒரு வெற்றி மாலையாக எடுத்துகிட்டு வந்து உங்கள் கழுத்தில் போட போகிறாங்க. அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் நடக்க போகுதுங்க. இது இந்த காதல் வாழ்க்கையெல்லாம் நிறைவேறுங்க, கண்டிப்பாக நிறைவேறுது. ஏன் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் கார்டு தான். ஒரு பப்ளிக் ரெகக்னேஷனோட உங்கள் கல்யாணம் வந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டு தாங்க பண்ண போகிறாங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு இருங்க, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க. உண்மையிலே உங்கள் காதல் வாழ்க்கையை வந்து ரொம்ப வந்து அதோட பவர்ஃபுல்லாக தான் இருக்குது. அதனால தான் எவ்வளோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் சேரக்கூடிய ஒரு டைமும் வந்துருச்சுங்க. அதுக்கு உண்டான மேனிஃபெஸ்ட்டும் நீங்கள் பண்ணுறீங்க. பயங்கரமான ஆளாக இருக்கீங்களே நீங்கள், சேர போதுங்க, ஜாலியாக இருங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அடுத்தது வந்து ரொம்ப பீரியட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கீங்க. ரொம்ப வெறுமையான சுச்சுவேஷன் நான் எதுக்கு அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. லவ் லைஃபாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி லைஃபாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து போகணும். அதுலேருந்து நிறைய கற்றுக்கணுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபேமிலிலேருந்து வரும். ஸோ விட்டு கொடுத்து போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. உங்களுக்கு வந்து கரெக்டான பாதை எது, என்ன பண்ணணும், எந்த நேரத்தில் எது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதெல்லாம் கடவுள் வந்து கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம், எப்படி போகிறதுன்னு பயப்பட வேணாம். அந்த விளக்கில் எப்படி ஒளி பிரகாசமாக இருக்கும், நீங்கள் போகிற பாதைக்கு கடவுளோட கைடன்ஸ் ஒரு பிரகாசத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்குங்க. நீங்கள் தைரியமாக நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சி போயிட்டே இருங்கங்க.
நிறைய விஷயம் வந்து சால்வ் பண்ணுறேன் நீங்கள் போன நிறைய விஷயங்கள் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. தோல்வியில் போய் முடிஞ்சிருக்கலாம். அதெல்லாம் வந்து உடைஞ்ச ஒரு பாலம் மாதிரி இருக்குது. இனிமேல் வந்து அந்த விஷயத்தை குறித்து அதை பற்றின ஒரு கவலையிலே இருக்கீங்க. நம்ம இப்போ போய் பேசினா என்ன நடக்கும், போய் பேசினா ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா, இந்த பிரச்சனை சரியாகுமா ஆகாதா, நம்ம பேசலாமா வைக்கலாமா அப்படின்னு ஸ்டெப் எடுக்காமல் நிறைய விஷயங்கள் ப்ராப்ளத்தில் போய் மாட்டியிருந்துருக்கலாம் முன்னாடி. பட் வந்து என்ன இதில் ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா, யாரோ ஒருத்தங்க ஸ்டபர்னாக நான் இப்படி தான் இருப்பேன், நான் மாறவே மாட்டேன், நீ மாறு, உன் மேலே தான் மிஸ்டேக், என் மேலே மிஸ்டேக் இல்லை அப்படின்னு சொல்லி விடாப்பிடியாக ரெண்டு பேருக்கும் உள்ளேயும் இருக்கிற அந்த வந்து ஒரு ஒரு ஈகோ கிளாஷ் தாங்க இதில் நிறைய தெரியுது. ஈகோ டெத் ஆகணுங்க. ரெண்டு உறவும் ஒன்றாகணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறதுல வந்து ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஏன்னா வாழ்நாள் பூரா கடக்க போ கடக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க இந்த லவ். இந்த ஃபேமிலி லைஃபுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வர அந்த லவ் லைஃபு, ஃபேமிலி லைஃபு ரெண்டுத்துலேயுமே விட்டு கொடுத்து போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. கணவன் மனைவிக்குள்ளேயோ அந்த லவ்வர்ஸ்குள்ளேயோ அந்த ஈகோ டெத் கண்டிப்பாக வரணும். நீ பெருசாக நான் பெருசாக அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அழகான ஒரு love, deep affection and caring தாங்க இருக்குது. அப்படியே அழகாக உங்களை நினச்சாலே ஒரு அழகான ஒரு நறுமணம் தாங்க அவங்களுக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. ஒரு பூ மாதிரி உங்களை நினச்சாலே ஒரு பூவை நினைக்கிற மாதிரி, பூவை தொடுற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங்ஸ் தாங்க அவங்களுக்கு இருக்குது. அவங்க ஹார்ட்டு ஃபுல்லாக ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் உங்களை நினைக்கும் போது. அப்படிப்பட்ட அழகான ஒரு காதல் உங்கள் பார்ட்னர் உங்கள் மேலே வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும், என்ன கிளாரிஃபிகேஷன் வேணும்னு எனக்கு தெரியல. கடவுள் வந்து கைடன்ஸ் நிறையா கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, நான் எப்பயும் உன்னையே நினச்சிட்டு இருக்கேன் ஒவ்வொரு மொமெண்ட்டும். உன்னோட காதல் தான் என்னை ஃபுல்லாக ஃபில் பண்ணிகிட்டு இருக்கு, அப்படியே ஒளியாக ஃபில் பண்ணிகிட்ருக்க, I love you அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய காதலியே, நம்ம ஃபிசிக்கலாக நம்ம வந்து பிரிஞ்சிருந்தால் கூட ஸ்பிரிச்சுவலாக நம்ம ரெண்டு பேரும் யுனைடெடாக தான் இருக்கும். லவ் வந்து நம்மளுக்கு ரெண்டு நம்மளுடைய லவ் வந்து காலத்தையும் நேரத்தையும் கடந்த ஒரு விஷயம். இங்கே எதுவுமே மிஸ் பண்ணல. ஏன்னா எனக்குள்ளே நீ இருக்க, உனக்குள்ளே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வசனம்லாம் பேசுகிறாங்க. இது ஒரு ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷன் தாங்க. உங்களுடைய பேஷன் இக்னைட் ஆகும். ட்வின் ஃப்ளேம் அப்படின்னாலே சில காலம் வந்து சில பிரச்சனைகள் வரும், அதில் வந்து அசெண்ட் ஆகணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு யுனைடெட் இருக்குது. நிறைய ஹீலிங் ப்ராசஸ் வேணுங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடு இருக்கலாம், நிறைய மோதல்கள், அதனால நிறைய பிரச்சனைகள், காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். உங்களுடைய அந்த லவ் பார்ட்னர்கிட்ட ஒரு ஒளி, ஹீலிங் ஒளி வந்து அவரை சுற்றி இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களை சுற்றி, உங்கள் காதலை சுற்றியும் அந்த ஒளி பரவி இருக்குது அப்படின்னு நினச்சி அதை ஹீல் பண்ணுங்கள். உங்கள் காதலை நீங்களே ஹீல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டைம் வந்து இப்போ வந்து கடுமையான டைமாக இருக்குது. கொஞ்சம் நேரம் டைம் கொடுங்க. எல்லாத்துக்குமே அந்த டிவைன் டைம்னு ஒன்று வந்தால் தாங்க நம்ம நினச்ச விஷயம்லாம் நடக்காது. டிவைன் டைமில் எந்த விஷயம் நடக்குமோ அந்த விஷயம் கரெக்டாக அலைன் ஆகி நடக்குங்க. நம்ம எடுக்கிற முடிவு சில நேரம் தவறுதலாக போய் முடியுங்க.
நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அதான் நிறைய எனர்ஜி கார்ட்லேயே வருது, அதுலேயும் மேனிஃபெஸ்டிங் தான் வருது. இதில் வந்து உங்கள் உங்களோட ட்ரீம் வந்து ரியாலிட்டி கொண்டு வரணும்னா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், அஃபர்மேஷன் பண்ணுங்கள், விஷுவலைசேஷன் பண்ணுங்கள். உங்கள் ஹார்ட் வந்து அதை சோல் சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணட்டும். உங்கள் கைடன்ஸ் நிறைய கொடுக்குங்க, இன்ட்யூஷன் கொடுக்கும், அதை ஃபாலோ பண்ணி போங்க. உங்களுக்கு நிறையா நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் எந்த மாதத்துக்குள்ளே நடக்கும் அப்படின்னா கம்மிங் மார்ச்சில் இந்த மாதிரி தோண்டு போன ஒரு மலர் மாதிரி இல்லாமல் அழகாக செழிப்பாக அப்படியே பூத்து குலுங்குற ஒரு ஒரு மலர் மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து மாறப்போகுதுங்க. அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் மார்ச் மாதம் நடக்க போகுது. டபுள் கன்ஃபர்மேஷனுங்க. அடுத்தது வந்து உங்கள் கனெக்ஷன் வந்து ஒரு ஸ்டேபிளான கனெக்ஷன் தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ சண்டை போட்டுட்டு இருந்தாலும் யாரும் விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்கீங்க. தற்சமயம் உங்களுடைய காதல் வாழ்க்கை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பேசாமல் இருக்கலாம், நோ கான்டாக்டில் இருக்கலாம். பட் வந்து கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கனெக்ஷன் தாங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் உன்னை விட மாட்டேன், நான் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நீங்கள் ரெண்டு பேருமே இப்போ வந்து லைஃப்பை வந்து கோத்ரூ பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற அந்த பெயினோ அந்த ஒரு பிரிவோ வந்து உங்கள் காதில் பிரிக்காதீங்க. கனெக்ஷன் நல்ல ஒரு டிவைன் கனெக்ஷன் தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து தேடுங்க. ஒரு கிளவரான ஒரு விஷயங்கள் தான் வந்து கற்றுக்கணும். என்னென்னா ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேருந்து நிறைய லெசன் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த லெசன் கற்றுக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஒவ்வொரு பாடம் வந்து கற்றுக்குறோம். அது ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்காக இருக்கட்டும், ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியாக இருக்கட்டும், லவ் லைஃபாக இருக்கட்டும், ஒவ்வொரு பாடம் கற்றுக்கிறது மூலமாக நம்ம பின்னாடி அந்த தவறுதல் வராமல் இந்த இந்த பார்ட்னர்ஷிப்பை இந்த லைஃப்பை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறதுங்கிற பாடத்தை ஒவ்வொரு நாளும் நாம் படித்து கொண்டு தான் இருக்க வேண்டும். விஷுவலைஸ் பண்ணுங்கள். உங்களை உங்களோட ட்ரீம் வந்து ரியாலிட்டியாக கிளாரிட்டியாக நீங்கள் அதை வந்து இப்படி நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி என்ன வாழ்க்கை உங்களுக்கு வேணும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வேணும், எப்படிப்பட் எப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு அமையணும், எப்படிப்பட்ட நபர் நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும், யார் கூட சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரியலாக ட்ரீமில் க அப்படியே வந்து காட்சிப்படுத்தி பண்ணுங்கள். அது பண்ண பண்ண உங்களுக்கு வந்து நிச்சயமாக சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவு பண்ணப்படும். அடுத்தது லாஸ்ட்டுங்க, லவ் தாங்க. எங்கே சுற்றினாலும் உங்களுக்கு கா உங்கள் காதலில் வந்து லவ் லவ் தாங்க. உங்கள் ஹார்ட்டை வந்து ரிசீவிங் மோடில் வைங்க. காதலை பெறுவதற்கும் காதலை கொடுப்பதற்கும் அன்கண்டிஷ்னல் லவ். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம நான் கொடுக்குறேன் நீ எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சண்டை போடுறோம்ல. எந்த லைஃபாக இருக்கட்டும், அது ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியாக ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷனோ எதுவாக இருந்தாலும் அன்கண்டிஷ்னல் லவ் கொடுங்க, எனக்கு வேணும் திரும்ப வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. அடுத்த விஷயம் வந்து ஜீரோ கார்டுங்க, நோ கார்டு கைடன்ஸ். உங்கள் வாழ்க்கை இப்போ பூஜ்ஜியமாக இருக்கலாம், இருட்டு சுனிமாக கூட இருக்கலாம். பட் கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது. Fresh start, new opportunities, positivity, love, growth எல்லாமே இருக்குங்க. எல்லாமே ஒரு பிளாங்க் ஸ்லேட்டில் ஒரு நியூ ஸ்டார்ட் அப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு க்ரியேட்டிவிட்டி பவர் கூட இருக்குங்க. என்ன விஷயம் வேணுமோ அதை நீங்களே க்ரியேட் பண்ணுவீங்க. You are the creator to your own life. Open மைண்டாக புதிய ஸ்டார்ட்டாக welcome பண்ணுங்கள். இந்த எனர்ஜி பிக் பண்ண நியூ ஸ்டார்ட் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். ஸோ எப்பயும் பாசிட்டிவ் அண்ட் விஷயம் வந்து நடந்துருச்சு, கன்ஃபார்மாக நடந்துருச்சு, நம்பிக்கையோடு இருங்க. பவர்ஃபுல்லான ஏஞ்சல் கைடன்ஸ் டுடே.
என்னென்னு பார்க்கலாம். உங்கள் கோலையும் உங்கள் இன்டென்ஷனையும் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் நினச்சபடி உருவாக்கக்கூடிய பவர்ஃபுல்லான க்ரியேட்டர். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணுங்கள். இந்த எனர்ஜி பிக் பண்ண கமெண்ட்டில் ட்ரஸ்ட்டுன்னு டைப் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் நினச்ச விஷயம் செய்யலாமா வேணாமா, அடிஷ்னல் கைடன்ஸ் கடவுள் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எஸ் கார்டு தாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இப்போது இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன விஷயம் செய்யணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக தைரியமாக சந்தோஷமாக பண்ணுங்கள். எப்பயும் நல்லதே நினைங்க, எப்பயும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங்.